Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட் சீரியல், அதாவது நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க நீ நான் காதல் சீரியல், அபியின் முருகன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நம்மளோட ஹீரோ வந்து முருகன் கெட்டப்பில், அதாவது ராகவ் வந்து முருகன் கெட்டப்பில் ரொம்பவே அழகாக ரெடியாக இருக்காரு. மார்னிங்கே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கெட்டப்பில் இருக்கார். அந்த முருகனோட அந்த வேல்லாம் வச்சு மாலெல்லாம் போட்டு கிரீடம் எல்லாம் பர்ஃபெக்டான ஒரு முருகனாக இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அபியோட கனவுல வந்து வராருன்னு நினைக்கிறேன் முருகர். அந்த முருகர் வந்து யாரு அப்படின்னா ராகவோட வடிவத்துல வராரு அபியின் முருகன் அப்படின்னு சொல்லி. என்ன சொல்றதுக்காக வராருன்னு தெரியல, ஆனா முருகன் வராரு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். அப்கமிங் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசண்டாக அபியை பற்றி எல்லா சந்தேகத்தையும் அவர் வந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. இனிமே வந்து அபியை முழுசாக ஏற்றுக்கணும், அவங்க கிட்ட அவர் தன்னோட காதலை சொல்லணும் இந்த பொங்கலுக்கு அப்புறமா அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காரு. மறுபடியும் ஏதாவது ஒரு குழப்பம் வரதான் செய்யும், அதை எப்படி சரி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் அபியோட முருகன் அப்படின்னும் போது கனவுல வந்து ராகவ் நல்லவர், அவர் வந்து நம்பு அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா இந்த முருகர் அப்படின்னு தெரியலை. ஆனால் அப்கமிங் சம்திங் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ட்ராக். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துன்னு அபியின் முருகன் வர்றதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கார் நம்ம ஹீரோ ராகவ். அதை பார்த்து ரசிச்சே ஆக வேண்டிய ஒரு இதுதான். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.